தஞ்சை மாவட்ட முன்னோடி முஸ்லீம் லீக் தலைவர் ஹாஜி எம் ஏ குலாம் மைதீன் அவர்களின் பேத்தி எம் சாஜிதா பானு கடந்த ஐந்து ஆண்டுகளாக சமூக சேவைகளை மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டம் என்ற பெயரில் மிகச் சிறப்பாக செய்து வருகிறார். வயநாடு நிலச்சரிவு சோகத்தை ஊடகங்கள் வழி கண்ட அவர், இதற்கு நம்மால் என்ன செய்ய முடிகிறதோ அந்த சேவைகளை சிறப்பாக செய்யும் எண்ணத்தோடு களமிறங்குகிறார். உன்னால் என்ன செய்ய முடியும்? ஏன் இந்த வேண்டாத வேலை? பணத்தை கேரள அரசின் நிவாரண நிதியில் போடுங்கள் என்று எத்தனையோ எதிர் சொற்கள். அத்தனையும் மீறி இதோ களம் கண்டு கொண்டிருக்கிறது மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டம். இதில் சாஜிதாவிற்கு முழு ஒத்துழைப்பையும் மில்லத் நகர் ஜமாத்தார்கள் மற்றும் மில்லத் நகர் இளைஞர் அமைப்பினரும் தந்தனர். இதனால் மொத்தம் சேர்ந்த தொகை ரூ ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். இதனை நாம் ஏன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக சென்று கொடுக்கக்கூடாது என்று முடிவு செய்து புறப்பட்டு விட்டது வயநாடு நோக்கி சதக்கா திட்டம். சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள் அஜீஸ், சவி, ரஹ்மான், ரியாஜ் அகமது, ரிஸ்வான், ரிஃபாய் மற்றும் மகள் சாஜியின் தந்தையும் நம் அண்ணனுமான ஜி முகமது இஸ்மாயில் மற்றும் இந்த சேவைக்கு பண உதவி செய்த, துவா செய்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாவின் நல்லருள் பெற்று அல்லாவின் விருந்தாளியாக கௌரவிக்கப்பட்ட தாங்கள் இன்னும் சமுதாய பணியில் சிறப்புற்று செயல்பட வல்ல ரஹ்மான் தங்களுக்கு உடல் வலிமையும் நீண்ட ஆயுளையும் தந்துருள மனமுருகி துவா செய்கிறோம். மேலும் களத்தில் நிற்கும் நம் மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் செயல் வீரர்களை கேரள முஸ்லீம் லீக்கினர் மேடையில் அழைத்து கௌரவம் செய்து கண்ணியப்படுத்தினர். அனைவரையும் வாழ்த்தி ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்திற்கும் மகள் சாஜியின் சமூக சேவைகளில் நம் mullai online TV என்றும் உறுதியாக இருக்கும் என்று உறுதியளிக்கிறோம். கேரள முஸ்லீம் லீக்கின் தனி வீடியோ பிறகு வெளிவரும் இன்ஷா அல்லாஹ்.
ഒന്നര ലക്ഷം രൂപ ബഹുമാനപ്പെട്ട ആദം അസീസ്, റഹ്മാൻ, സബീർ, ഇർഫാൻ, മുഹമ്മദ് ഉസ്മാൻ, റയാൻ,